திருவண்ணாமலையில் கிராமப்புறத்தைச் சேர்ந்த பள்ளி மாணவன் தேசிய அளவில் நடைபெற்ற 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்காக தேசிய வருவாய் வழி மற்றும் திறன் படிப்பு உதவித்தொகை தேர்வில் வெற்றி பெற்றார். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ் சாத்தமங்கலத்தில் கூலி தொழிலாளி சரவணன் வசந்தி தம்பதியின் மகன் வசந்த். இவர் சாத்தமங்கலத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து வருகிறார். கடந்த மாதம் 3ஆம் தேதி வந்தவாசியில் நடைபெற்ற தேசிய வருவாய் வழி மற்றும் திறன் படிப்பு உதவித்தொகை தேர்வை 15 பள்ளிகளைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் எழுதினர். இந்த தேர்வில் மாணவர் வசந்த் வெற்றி பெற்ற நிலையில் அவருக்கு மாதம் 1000 ரூபாய் வீதம் 4 ஆண்டுகளுக்கு மத்திய அரசின் கல்வி உதவித்தொகை கிடைத்துள்ளது.
நிதி வந்து எனக்கு கல்வி படிக்கிறது வந்து ரொம்ப உதவியா இருக்கும். அந்த வெற்றிக்கு காரணம் வந்து என்னோட தலைமை ஆசிரியரும் மற்ற ஆசிரியர்கள் என் பெற்றோர்கள் எனக்கு வந்து ஊக்கமளித்தார்கள்.
மாதம் 1000 ரூபாய் என 4 ஆண்டுகளுக்கு கல்வி உதவித்தொகை கிடைக்கிறது. இந்த நிதியானது கிராமப்புற மாணவர்களாக இருந்து வரக்கூடிய என்னுடைய மாணவர்களுக்கு மிக உதவியாக இருக்கும். இந்த தேர்வில் வெற்றி பெற்றதன் மூலமாக எங்கள் பள்ளிக்கும் பெருமை சேர்த்திருக்கிறார். அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய இது போன்ற தேர்வுகள் நிறைய வரணும், அதனோட விழிப்புணர்வை நிறைய ஏற்படுத்தணும்.